சுவாமிகள் நூலகத்தை திறந்து வைத்து தற்போது திருமடத்திற்கு
சிற்பக்கலை மணி என்ற ஒப்பற்ற விருதினை வழங்கியவர்கள் ரூபாய் பத்தாயிரத்திற்கான பொருட்களை வழங்கி வாழ்த்து அருள்கின்றார். பொன்னாடை அணிவித்து, உருத்திராக்க மாலை அணிவித்து பொற்கிழி ரூபாய் பத்தாயிரம் வழங்கி வாழ்த்து அருள்கின்றார்.
சிவாய நம. திருமூலர் அருளிய மூவாயிரம் பாடலுக்கு இணையான முப்பது உபதேச பகுதி நெய்வேலி சிவகண முருகப்பன் ஐயா உரை செய்ய அந்நூலை ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானங்கள் திருவாவடுதுறையில் ஜென்ம நட்சத்திர பெருவிழாவில் வெளியிட்டு அருளினார்கள். விண்ணின்றிழுந்து போயடந்தார் விண்ணே என்று நிறைவு செய்கின்ற இந்த பகுதி நிலம்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி என்று மாணிக்க வாசகர் அருளியதைப் போன்று இறைவன் கருணையை விளக்குகின்ற நூல். இந்நூலை படிப்பவர்கள் வாழும் வரை இன்பமும் வாழ்வின் நிறைவில் பேரின்பமும் பெறுவர்.